இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கடம்ப கூட்டு. அவியலுக்கு காய் நறுக்கிற மாதிரி இதுக்கும் அதே மாதிரி இந்த இந்த மாதிரி நறுக்கணும். அவியலுக்கு நீள நீளமாக நறுக்குவோம், இதுக்கு இந்த மாதிரி நறுக்கணும். இதில் வந்து நான் அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, சௌச்சௌ, வெள்ளரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இவ்வளோ நறுக்கி போட்டிருக்கேன். இது கதம்ப கூட்டாக தான் பண்ண போகிறேன். அது இந்த காய் நறுக்கிறது இவ்வளோ இருக்குது. அதுக்கு போடுற சாமான் அரைச்சி விட்ற பருப்பு வேண்டாம், எந்த பருப்புமே வேண்டாம். அதுக்கு தகுந்தாப்புல காய்க்கு தகுந்தாப்புல காரத்துக்கு தகுந்தாப்புல நாலு மிளகா வத்தல், அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் பொரிகடலை உடச்ச கடலை, ஒரு ஸ்பூன் நல்ல பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் நிலக்கடலை, ரெண்டு தக்காளி, அது கொஞ்சம் மஞ்சப்பொடி, தேங்காய் ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய். இவ்வளோ தான் இதுக்கு தேவை. ஒரு சின்ன குழிக்கரண்டி தயிர், வேறு எதுவும் வேண்டாம். அரைக்கிறதுக்கு இந்த சாமான் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு தேங்காய், உடச்ச கடலை, நிலக்கடலை, மிளகா வத்தல், ஜீரகம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தக்காளி எல்லாத்தையும் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வரணும். தேங்காய் போடுறேன் அதில். அப்புறம் இந்த மிளகா வத்தல் காரம் கூட்டி குறைச்சிக்கலாம், அவ அவளுக்கு வேணுங்கிற மாதிரி கூட்டி குறைச்சிக்கலாம். அப்புறம் இந்த ரெண்டு தக்காளியை நறுக்கி அதோட போட்டுடுறேன். இதை எல்லாத்தையும் மொத்தமாக அதில் சேர்த்துறேன். சேர்த்தாச்சு. இதை இப்போது தக்காளி நறுக்கி போட்டுட்டு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது தக்காளி நறுக்கிட்டேன், அதை இதில் சேர்த்துட்றேன். சேர்த்தாச்சு. இப்போ இதை அரைச்சின்னு வந்துட்டு ப்ரெஷர் பேன் வச்சு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க. ப்ரெஷர் பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன், நிறைய விடலை. இந்த இந்த அரைச்ச நறுக்கி வச்ச காயெல்லாம் அதில் போட்டுடலாம். மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டாச்சு. இந்த அரைச்சி வச்சுருக்கிறத அதில் விட்டுடலாம்.
எல்லாத்தையும் அதில் விட்டுட்டோம். நல்லா கொஞ்சம் கூட்டுங்கும்போது ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணாகவும் இல்லாமல் மீடியமாக அப்படி இருக்கணும், தொட்டுண்டு சாப்பிட்ற மாதிரி. அதனால் அதுக்கு தேவையான அளவு தண்ணி விடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விடுறேன். நல்லா கலந்து விடணும் இல்லையா? நல்லா நல்லா கலந்து விட்டுட்டும் உப்பெல்லாம் போட்டாச்சு, உப்பு மஞ்சப்பொடி எல்லாம் போட்டாச்சு. நல்லா ஒரு மூணு விசில், ரெண்டு விசில் ஃபுல்லாக வந்து முடிஞ்சதுக்கப்புறம் மூணாவது விசில் வரும்போது ஆஃப் பண்ணிடணும். மூணாவது விசில் வர்றதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இதை வந்து மூடி போட்டு மூடிடுறேங்க பாருங்க. வரட்டும், அப்புறம் பார்ப்போம். இப்போ கடம்ப கூட்டு ஆயிரம். இப்போது கடம்ப கூட்டுக்கு தாளிச்சிருவோம். எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. கடுகு வெடிக்கணும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. உளுந்தம் பருப்பு போட்டுறேன். கடுகு வெடிச்சாச்சு. நல்லா உளுந்தம்பருப்பும் நல்லா செவந்துருக்கு. இந்த கருவேப்பிலையும் போட்டுறேன். இது வந்து கதம்ப கூட்டு தாளிச்சாச்சு. இங்கே பாருங்க, கரெக்டாக இருக்குது. நல்லா கரெக்டாக இருந்தாச்சு. தாளித்து கொட்டியாச்சு. கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி போட்டாச்சு. இது எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சப்பாத்திக்கு, அடைக்கு, அப்புறம் வந்து தோசைக்கு, சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். கூட்டு ரெடி.